نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. ربي زدني علما، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح شاني ولا تكلني إلى نفسي طرفة عين. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. அவன்தான் அகிலங்களையும் படைத்து பரிபாலித்து நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றவன். நமது பிறப்புக்கும் இறப்புக்கும் அவனே சொந்தக்காரனாக இருக்கிறான். சாந்தியும் சலவாத்தும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தப தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவர் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகவும், அல்லாஹ்வின் அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு ஜும்மா குதுபாவுக்கு பிறகு சூரிய பக்ராவிலிருந்து ஒரு சிறிய வசனம் ஓதி காட்டப்பட்டது. அல்லாஹு தாலா நமக்கு அந்த வசனத்தில் என்ன உபதேசம் செய்கிறான் என்றால், ஃபதகுரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்கள் என்னை நினைத்து கொண்டிருங்கள். அல்லாஹு தாலா கூறுகின்றான், நீங்கள் என்னை நினைத்து கொண்டிருங்கள், நான் உங்களை நினைத்து அருள் புரிந்து கொண்டிருப்பேனாக.
அல்லாஹு தாலா சொல்றான், அவனை நீங்கள் நினைத்து கொண்டிருங்கள். அல்லாஹு தாலா நம்மை நினைப்பது மட்டுமில்லை, அல்லாஹு தாலா கூறுகின்றான், அவன் நம்மை நினைத்து அவனது அருளை அல்லாஹு தாலா நம் மீது பொழிந்து கொண்டிருக்கிறான் என்பதாகும். எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹு தாலா பிறகு என்ன சொல்கிறான்? நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், என்னைக்கு மாறு செய்பவர்களாக, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்பவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்துல நமக்கு உபதேசம் செய்கிறார். பாருங்கள் சகோதரர்களே, இது எவ்வளவு பெரிய விஷயம், அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பதாக. அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை நமக்கு கட்டளையாக சொல்லிவிட்டான் என்றால் அதோட முக்கியத்துவம் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஏதோ படைத்து விட்டான், நாம் இந்த உலகத்தில் வந்து விட்டோம், நாம் எப்படி வேணுமெனால் வாழ்ந்து கொள்ளலாம், அப்படி அல்ல. அல்லாஹு தாலா நம்மை ஒரு படைத்து அதற்கு பிறகு அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை கொடுத்து ஒரு தூதரை அமைத்து அதுக்கப்புறம் அந்த தூதருக்கு வேதத்தை கொடுத்து அனுப்பியது எதற்காக? ஏதோ இந்த லா இலாஹ இல்லல்லாவை சொல்லிட்டு அப்படியே கடந்து சென்றுடலாம் அப்படி கிடையாது. அப்படி சொல்லிட்டு போலாம் அப்படின்னா அபு ஜஹலும் அபு லஹபும் சொல்லிட்டு இருப்பாங்க லா இலாஹ இல்லல்லா. அவங்க அரபிகள், இந்த லா இலாஹ இல்லல்லா சொல்றது கஷ்டமா? அபு ஜஹலுக்கும் அபு லஹபுக்கும் கிடையாது சகோதரர்களே. இந்த லா இலாஹ இல்லல்லா சொல்லிட்டா இந்த லா இலாஹ இல்லல்லாவோட சொல்வது மட்டும் கிடையாது, இந்த நாவால் சொல்வது மட்டும் கிடையாது, உள்ளத்தால் ஏற்றுக்கிட்டு உடல் உறுப்புகளால் செயல்படுத்தணும். அதுதான் அவங்களுக்கு சிரமம். இந்த லா இலாஹ இல்லல்லா சொல்றது சிரமம் கிடையாது. பாருங்கள், அல்லாஹு தஆலா நமக்கு இந்த வசனத்தை சொல்லி சொல்றான், நீங்கள் அவனை நினைத்து கொண்டிருங்கள். அல்லாஹு தஆலா நம்மை நினைப்பது மட்டும் கிடையாது, அல்லாஹு தஆலா நினைப்பதற்கு அப்புறம் அல்லாஹு தஆலா அவனோட அருள்களை நம் மீது பொழிகிறான் அப்படின்னு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சொல்றான். இன்னொரு ஒரு வசனத்துல அல்லாஹு தஆலா சொல்றான் பாருங்க, 33வது அத்தியாயத்துல 41வது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கஸீரா. அதுக்கப்புறம் அல்லாஹு தஆலா சொல்றான், ஈமான் கொண்டவர்களை, நம்பிக்கை கொண்டவர்களை நம்மை அழைத்து பேர் சொல்லி எப்படி அழைக்கிறார்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே நீங்க எப்படி இருங்க, திக்ரன் கசீரா, நீங்க அதிக அதிகமாக தொடர்ச்சியாக அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு உபதேசம் செய்கிறார். அதுக்கப்புறம் பாருங்க எப்படிப்பட்டவர்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா இன்னொரு ஒரு அத்தியாயத்துல சொல்றான் பாருங்க, 33வது அத்தியாயத்துல 35வது வசனத்துல அல்லாஹு தஆலா சொல்றான் பாருங்க, நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், கற்புள்ள ஆண்களும் பெண்களும், அதே மாதிரி நோன்பு வைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், உண்மை பேசக்கூடிய ஆண்களும் பெண்களும், அல்லாஹு தஆலா அப்படியே சொல்லிட்டே வரான். அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக திக்ர் செய்வார்கள், நினைவு கூறுவார்கள். அதனால் அல்லாஹு தஆலா எப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு பெரிய கூலியும் இருக்கு, அல்லாஹு தஆலாவோட பாவ மன்னிப்பும் இருப்பு என்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்துல சொல்றான்.
அல்லாஹ் தஆலா அப்படியே ஒரு முஸ்லிம்களோட சிஃபத்தை பத்தி சொல்லிட்டு வரான். முஸ்லிம்களாக இருந்தா, உண்மையாளர்களாக இருந்தா, இந்த வசனத்துல அப்படிதான் சொல்றான். கற்புள்ளவர்களாக இருந்தா, சதகா செய்யக்கூடியவங்களாக இருந்தா, தொழுவக்கூடியவங்களாக இருந்தா, அல்லாஹ் தஆலா அப்படியே வசனத்துல அப்படியே முஸ்லிம்களோட சிஃபத்தை பத்தி சொல்லிட்டு இறுதியா அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? அவர்கள் அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா அவனோட பாவம் மன்னிப்பும் கூலியும் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா என்ன காசு பணத்தை நமக்கு கூலியா தருவானா? வீடு பங்களா காரக அல்லாஹு தாலா கூலியா கொடுப்பானா? அல்லாஹு தாலா கூலின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? சொர்க்கம். அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹு தாலா நமக்கு சொல்றான். பாருங்க, அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் நமக்கு உபதேசம் செய்கிறான். நீங்க அந்த திக்ர் செய்யும் போது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம விருப்பத்துக்கு நம்ம செஞ்சுக்கலாமா? ஆனா கிடையாது, அப்படியோ செய்ய முடியாது. இந்த திக்ரை செய்யும் போது அல்லாஹு தாலா எப்படி சொல்றான் பாருங்க, நீங்க மிக பணிவாக நடந்து கொள்ளுங்கள். நீங்க எப்படி இருங்க? அந்த மனிதர்கள் மிக பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அல்லாஹு தாலா சொல்றான், உரத்த சத்தத்தோட நீங்க என்ன பண்ணக்கூடாது? திக்ர் செய்யறது. ஒரு சில பேரு திக்ர் மஜ்லிஸ் அப்படின்னு சொல்லி வச்சு அல்லாஹ்வை நினைவு கூர்றேன் அப்படின்னு சொல்லி வச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் கத்துறது, அல்லாஹு அல்லாஹு அப்படியா செய்ய சொல்றான்? கிடையாது. உரத்த சத்தமின்றி சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பொறுமையாக உரத்த சத்தத்தில் இல்லாம திக்ர் மஜ்லிஸ்ன்னு சொல்லி கத்துறது அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு, இதுவும் கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, 7வது அத்தியாயத்துல 102வது வசனத்துல, உரத்த சத்தமின்றியும் காலையிலும் மாலையிலும் உங்கள் இறைவனுக்கு நீங்கள் நன்றி செய்து கொண்டிருங்கள். அவன் மறைவான எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனை மறந்தவர்கள் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த வசனத்துல உபதேசம் செய்கிறான். நம்ம நினைத்து பார்க்கணும், அல்லாஹு தஆலாவுக்கு எப்படி நம்ம நன்றி செலுத்துறது, அல்லாஹ்வை எப்படி நினைச்சிட்டே இருக்கிறது, அல்லாஹ்வை நினைக்கிறதுனா என்ன, அல்லாஹ்வை நினைக்கிறதுனா எப்படி பாருங்க. நம்ம தனிமையில இருக்கும் போதும் சரி, கூட்டத்துல இருக்கும் போதும் சரி, சபையில இருள்ல இருக்கும் போதும் சரி, அல்லாஹ்வுக்கு பயந்து நம்ம நடந்து வாழ்ந்து கொண்டே இருக்கணும், அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்கணும். யாருமே பார்க்கல, யாருமே நம்மளை பார்க்கல, அல்லாஹு தஆலா பார்த்துட்டு இருக்கான். அல்லாஹ்வை நம்ம திருப்திப்படுத்தணும், அல்லாஹு தஆலாவோட பொருத்தத்தை அடையணும் அப்படின்றதுக்காகவே அல்லாஹ்வுக்கு நாம் அதிக அதிகமாக நினைவு கூறுவது. பாருங்க, அல்லாஹு தஆலா எப்படி சொல்றான் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹுல் புகாரில வரக்கூடிய ஹதீஸை பாருங்க. ஒரு மனிதனோட உதாரணத்தை பத்தி சொல்றாங்க. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான், ஒரு மனிதன் இறந்து விட்டான். உயிரோடு இருக்கக்கூடிய மனிதன் எப்படிப்பட்டவன்? அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இருக்கக்கூடியவன், அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதனோட உதாரணம் எப்படிப்பட்ட உதாரணம்?
உயிரோடு இருப்பவன் போல். இன்னொரு ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனோட உதாரணம் எப்படி? அல்லாஹ்வை நினைக்காதவனாக இருந்தக்கூடிய உதாரணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். பாருங்க, இன்னொரு ஒரு ஹதீஸ்ல வருது, உங்கள் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சஹாபாக்களை பார்த்து, உங்கள் அமல்களில் சிறந்தது எது என்று உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அமல்லையே சிறந்த அமல் என்ன அமல் என்று உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. எப்படிப்பட்டது சொல்றாங்க? உங்களோட அரசனிடம், நம்மளோட அரசன் யாரு? மாலிக் யாரு? மாலிக் யௌமித்தீன் சொல்லி சூரா ஃபாத்திஹால ஓதுறோம்ல, நம்மளோட அரசன் யாரு? அவன்கிட்ட உங்களை மிக தூய்மைப்படுத்தக்கூடியது. எப்படி சொல்றாங்க ஹதீஸ்ல? முதல்ல என்ன சொல்றாங்க? உங்க அமல்களில் சிறந்தது எது என்று சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன சொல்றாங்க? உங்களில் அரசனிடம் உங்களை மிக தூய்மைப்படுத்துவது, உங்களோட அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு செயலை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா என்று சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, தங்கம் வெள்ளி, என்னது தங்கம் வெள்ளியை செலவு செய்வதை விட, எப்படி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் அக்பர். தங்கம் வெள்ளியை சிறந்தது செலவு செய்வதை விட, எதிரிகள் போரில் சந்தித்து உங்களது கழுத்துகளை வெட்டுவதை விட, நீங்கள் எதிரிகளை போரில் சந்தித்து அவர்களின் கழுத்துகளை வெட்டுவதை விட உங்களுக்கு சிறந்த அமல் ஒன்று சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க என்ன செய்யுங்க? அதற்கு அந்த தூதர்கள், அந்த தோழர்கள் சொல்றாங்க, சொல்லி தாருங்கள் என்று. அதற்கு சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வை நீங்கள் அதிக அதிகமாக நினைவு கூறுங்கள் என்பதாக. எப்படி அல்லாஹ் கிட்ட ஃபர்ஸ்ட் நம்மளை என்ன பண்ணுது? தூய்மைப்படுத்துது. எது? இந்த திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூறுவது எப்படி பண்ணுது? நம்மளை தூய்மைப்படுத்துது, நம்மளோட அந்தஸ்தை உயர்த்துது. தங்கம் வெள்ளியை செலவு செய்வதை விட, போரில் கலந்து கொண்டு எதிரிகள் மூலமாக நமது கழுத்து வெட்டப்படுதோ இல்லை நம்ம எதிரிகளோட கழுத்தை வெட்டுவதை விட சிறந்த இது என்னது? இந்த அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறுவது என்பது சொல்றாங்க. இதோட முக்கியத்துவத்தை, இதோட இம்பார்ட்டன்ஸை பத்தி சொல்றாங்க பாருங்க அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் பாருங்க, இன்னொரு ஒரு ஹதீஸ்ல, சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ்ல பாருங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா கூறுவதாக, ஹதீஸுல் குதுசி இது அல்லாஹ்வோட தூதர் சொல்லல, அல்லாஹ் தஆலா சொல்றான் ஹதீஸுல் குதுசி பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எனது அடியான் எப்படி என்னை நினைக்கிறானோ நானே அவரிடம் அப்படிதான் நடந்து கொள்கிறேன். அப்படி அல்லாஹ் தஆலா கிட்ட நம்ம எப்படி நினைக்கிறோம்? ஹுஸ்னே, நல்ல சிந்தனையை வைத்திருக்கிறோமா? அல்லாஹ் தான் எனக்கு கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் எனக்கு உணவளிக்கக்கூடியவன், அவன் தான் என்னை படைத்தான், அவன் தான் எனக்கு வாழ்வாதாரத்தை தருகிறான், அவன் தான் என்னை மரணிக்க செய்வான், இப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட ஒரு அழகானது ஒரு ஹுஸ்ன சஹன், நல்ல அழகான ஒரு சிந்தனை அல்லாஹ் கிட்ட வச்சிருக்கோமா? இதே ஒரு கேள்விக்குறி.
அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க பாருங்க, எப்படி சொல்றாங்க? எனது அடியான் என்னிடம் எப்படி நினைக்கிறானோ அப்படிதான் நானும் அவனிடம் நினைக்கிறேன். நான் அல்லாஹ் கிட்டே சரியான நிய்யத் இல்லையே, அல்லாஹ்வே நான் சரியா புரிஞ்சுக்கலையே, அல்லாஹ்வே நான் என்ன நினைக்கிறேன், ஒரு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு கஷ்டம் வந்துருச்சு, ஒரு துன்பம் வந்துருச்சு, நம்ம அல்லாஹ்வை நாடுவதன் முன்னால் இதுக்கு யாரு தீர்வு வருவாங்க, இந்த பிரச்சனைக்கு யாரு தீர்வு கொடுப்பாங்க, இந்த பிரச்சனை எப்படி நம்ம அழிக்கலாம், இந்த உலகத்தோட விஷயத்துக்கு பின்னாடி தான் நம்ம போறோம். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலோ, சந்தோஷமான விஷயத்துல அல்லாஹ்வை மறந்துடுறோம், அது அப்பாற்பட்டது. சந்தோஷமா இருக்கும்போது, நிம்மதியா இருக்கும்போது அல்லாஹ்வை டோட்டலா நம்ம மறந்துடுறோம், அது ஒரு விஷயம் இருக்கட்டும். நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் பட்டா, கஷ்டம் வந்தா அல்லாஹ்வை விட்டுட்டு வேற யார் மூலியமாக இந்த பிரச்சனை தீரும், இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சிந்தனை வருது. ஆனா சஹாபாக்களும் அல்லாஹ்வோட தூதரும் எப்படி இருந்தாங்க? அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், சிரமம் வந்தாலும் அவங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன? அவங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன? அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிடுவாங்க. ருஜூ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிடுவாங்க. ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாகத்தான் இருந்தாங்க. அவங்க அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து ஓடக்கூடியவர்களாக இருந்தாங்க. பாருங்க, இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, எனது அடியான் எப்படி நினைக்கிறானோ அப்படிதான் நான் அவனிடம் நடந்து கொள்கிறேன். அவன் என்னை தனிமையில் நினைத்தால் நானும் அவனை தனிமையில் நினைக்கிறேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைத்தால் நானும் அந்த கூட்டத்தை விட மிக சிறந்த கூட்டத்தில் நினைக்கிறேன் அப்படின்றான். என்ன சபையில நீங்க நினைக்கிறீங்களோ அதை விட சிறந்த சபையில அல்லாஹ் தஆலா நம்மளை நினைக்கிறதாக அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க. அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்டதாக இருப்பான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்தது, நீங்கள் ஒரு ஜான் அல்லாஹ்விடம் நெருங்கினால் அல்லாஹ் தஆலா ரெண்டு கை அளவுக்கு உங்களிடம் நெருங்கினானா. நீங்க ரெண்டு கை அளவுக்கு நீங்க நெருங்கினீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், அவன் நீங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் கிட்ட நெருங்கி கொண்டே இருக்கிறீங்களோ அல்லாஹ் தஆலா அப்படிதான் சொல்றான். எப்படி சொல்றான் பாருங்க, நீங்க ஒரு முழம் நெருங்கினால் அல்லாஹ் தஆலா இரண்டு கையை அளவு நெருங்கிறான் அப்படின்றான். அதே போல பாருங்க, இந்த ஹதீஸ்ல நீங்க நடந்து வந்தா போதும், அல்லாஹ்வின் பக்கம் நீங்க நடந்து வந்தீங்கன்னா போதும், அல்லாஹ் தஆலா உங்களிடம் ஓடி வருகிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். பாருங்க, அல்லாஹ் தஆலா எப்படிலாம் நமக்கு இந்த அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் முக்கியத்துவத்தை எப்படியெல்லாம் ஹதீஸ் மூலியமாகவும் குர்ஆன் மூலியமாகவும் எப்படியெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நினைவூட்டி கொண்டே இருக்கிறான் நமக்கு. பாருங்க, அடுத்தது பாருங்க, அப்துல்லா இப்னு புஷ்ரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டங்களில் அதிகமாக கடைபிடிக்க வேண்டியது, செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, ஒவ்வொருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விசாரிக்கும் போது, ஒரு மனிதர் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட விசாரிக்கும் போது நபி அவர்கள் கூறியது, எப்பொழுதும் உனது நாவ், எப்பொழுதும் நம்மளோட நாவு என்ன செய்யட்டும், அல்லாஹ்வை துதி செய்து கொண்டு அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்கட்டும் என்பதாக நமக்கு உபதேசம் செஞ்சாங்க. பாருங்க, இந்த விஷயங்களை தான் இது எப்படி செய்யறது, இதற்காக ஏதாவது ஸ்பெஷலா கோர்ஸ் ஏதாவது படிக்கணுமா? அன்றாட வாழ்க்கையில் நாம் தூங்கி எழுந்து போது, நாம தூங்கி ஏந்திக்கிறோம். அன்றாட வாழ்க்கையில நம்ம தூங்கி ஏந்திக்கும் போது என்ன துவா ஓதணும்? அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வுக்கு திக்ர் செய்வது. ஒரு நாளைக்கு நான் இந்த இடத்துல தொழுவுற, இந்த இடத்துல இபாதத் செய்யற, மற்ற ஏனைய வணக்க வழிபாடுகள் செய்யற, நான் எப்படி செய்யணும்? ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஒவ்வொரு விஷயமும் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க தண்ணி குடிக்கணும்னாலும் எப்படி குடிக்கணும்? நீங்க தூங்கி ஏந்திக்கிறீங்களா, உங்களுக்கு எப்படி அல்லாஹ் தாலா சொன்னா, அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தாங்க, அந்த வழிமுறையை பின்பற்றுறோமா? பாருங்க, தூங்கி ஏந்திக்கும் போது அல்லாஹ் தாலா சொல்றான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா மாமாத்தனா வ இலைஹி நுஷூர். அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், புகழும் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் நம்மை மரணிக்க செய்ததற்கு பிறகு அல்லாஹ் தாலா உயிர் கொடுத்து எழுப்புவான், அவனிடமே அனைத்தும் எழுப்பப்படும். இந்த துவா என்ன சொல்லுது? நமக்கு எதை ஞாபகப்படுத்துது? இந்த துவா என்ன ஞாபகப்படுத்துது? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா மா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். என்ன நமக்கு ஞாபகப்படுத்துது சொல்லுங்களேன் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, புகழனைத்தும் அவனுக்கு, அவன்தான் நம்மை மரணிக்க செய்து பின்னர் உயிர் கொடுத்து எழுப்பினான், நாம் அவனிடம்தான் திருப்பி மீள போகிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த துவாவிலிருந்தே நமக்கு கற்றுத்தரான். நமக்கு மௌத்தை பத்தி தினம் தினமும் அல்லாஹ் தஆலா நமக்கு ஞாபகப்படுத்துறான். எத்தனையோ பேர் தலையில தலகாணி வைக்கிறாங்க, அந்த தலையில தலகாணியிலிருந்து தலை தூக்க முடியுதா? நம்ம சிந்திக்க வேண்டாம், நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டாம் நம்மளோட வாழ்க்கைய. எத்தனை பேரு தலகாணியில ராத்திரியில தூங்கும் போது தலகாணியில தலையை வைக்கிறாங்க, அவங்களோட தலை திருப்பி அந்த தலகாணியில இருந்து ஏந்திக்கிறதா? அல்லாஹு தஆலா யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் இது. சிந்திக்கணும், அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறணும். பாருங்க, அல்லாஹு தஆலா ஆடை அணியும் போது ஒன்னு சொல்றான். அல்லாஹு தஆலா தூங்கி எழுந்ததற்கு பிறகு அல்லாஹு தஆலா சொல்றான், பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குப்ஸி. நீங்க என்ன சொல், அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வாஹிய, நீங்க நான் உன் பேரால நான் மரணிக்கிறேன் யா அல்லாஹ். தூங்குற போது அதுதான் துவா ஓதிட்டு தூங்கும். கலைவரைக்கு போறீங்களா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குப்ஸி வல் ஹபாயிஸ். நீங்க போங்க, அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுட்டு போங்க. கலைவரைக்கு போகும்போது யா அல்லாஹ் நீ என்ன பாதுகாத்துரு, எதை விட்டு? சைத்தானின் தீங்குதலை விட்டு நீ பாதுகாத்துரு. அதுல பெண்களும் இருக்காங்க ஆண்களும் இருக்காங்க, நீ பாதுகாத்துரு யா அல்லாஹ். இந்த மாதிரி நம்ம துவா கேட்கிறோமா? ஒவ்வொரு துவாவும் ஆடை அணியும் போது எப்படி துவா செய்யணும், எல்லாமே அல்லாஹ்வை அதிக அதிகமாக நான் நடக்கும் போது உட்காரும் போது இந்த வெள்ளிக்கிழமை என்ற சிறப்புக்காக சொல்லியிருக்காங்க, நீங்க அல்லாஹ்வின் தூதர் மீது அதிக அதிகமாக செலவாத்து சொல்லுங்க, அது மூலியமாக உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படுது, உங்களோட அந்தஸ்து கூடுது.
சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்னு சொல்லிட்டு இது பண்றது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது, அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வோட திக்ர் எப்படிப்பட்ட திக்ர் தெரியுமா? நாளைக்கு மறுமையில தராசு தட்டுல மொத்த உலகத்தையும் வைத்து எல்லா பொருள்களையும் வைத்து என்ன விஷயங்கள் எவ்வளவு பாவங்கள் நீங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே ஒரு தராசு தட்டுல வச்சு சிறிய ஒரு பேப்பரோட பகுதியில இந்த லா இலாஹ இல்லல்லா இன்னொரு ஒரு தராசு தட்டுல வச்சா இந்த லா இலாஹ இல்லல்லாவோட தராசு தட்டு கனமா இருக்குமா? பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்துறோமா? அல்லாஹ்வை நம்ம அதிக அதிகமா நினைவு கூறுறோமா? அல்லாஹ் தஆலா இதை தான் நமக்கு சொல்றான். ஒவ்வொரு நாளும் நீங்க சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அஸீம் நீங்க சொல்லுங்க, 100 தடவை சொல்லுங்க. இது சொல்வதற்கு உங்க நாவுக்கு இலகுவானது. ஆனால் நாளை மறுமை நாளில் தராசு தனத்தை கணக்கக்கூடியது, கணக்க வைக்கக்கூடியது எந்த இந்த ரெண்டு கலிமா. நம்ம இதை செய்யறோமா? இங்க பாருங்க சகோதரர்களே, நமக்கு வந்து கவலை. என்ன கவலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல நம்ம வாழும் போது நம்ம எப்படி வாழுவோம்? கார் இருக்குமா இருக்காதா, வீடு வாங்குமா வாங்க மாட்டோமா, சரியா படிக்கல, தொழில் நடக்குமா நடக்காதா, இப்படின்னே கவலை. பெற்றோர்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, பிள்ளையை ஏன் மார்க் வாங்க மாட்டிருக்கான், சரியா படிக்க மாட்டிருக்கானே, இது பண்ண மாட்டிருக்கானே, அது பண்ண மாட்டிருக்கானே கவலை. இதே கவலை. அவனோட ஈமானை பற்றி என்னைக்குனா கவலை இருக்கா? நம்மளோட ஈமானை பற்றி நமக்கு கவலை இருக்கா? நபி அவர்கள் எப்படி துவா செஞ்சாங்க? ஓ ஜுனுப்னி ஓ பன்னி அன்னா அபுதுல் அஸ்னாம், யா அல்லாஹ் என்னையும் என் சந்ததியும் சிலைகளை வணங்குவதை விட்டு நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். அந்த நல்லடியார் லுக்மான் எப்படி துவா செஞ்சாங்க? யா புனையா லா துஷ்ரிகு பில்லா இன்ன ஷிர்க லதுல்மன், ஷிர்கை விட்டு நீ என்னை பாதுகாத்து. இந்த மாதிரி நம்ம துவா செஞ்சிருக்கோமா? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா, என்னோட முடிவை அழகான முடிவாக்கி வை யா அல்லாஹ்னு சொல்லி துவா செஞ்சோமா? நம்மளோட துவாக்கள் மறுமையை நோக்கி இருக்கா? இங்க பசி பட்டினியா இருக்கிறதோ, அவன் நல்ல மார்க் வாங்காததோ, நல்ல ஆடை அணியாம இருப்பதோ, வீடு வாங்காமல் இருப்பதோ, கார் வாங்காமல் இருப்பதோ, எந்த ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருப்பதோ, கிழிந்த ஆடையை அணிந்திருப்பதோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது இல்லாம இருந்தாலும் அல்லாஹ் தாலா ஈமான் இருந்தா சொர்க்கத்தை கொடுப்பான். அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூர்ந்தா அல்லாஹ் நம்மளோட கவலையே என்ன சொல்றது, அப்படியே அல்லாஹ்வோட தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் மாற்றமா இருக்கு. அவங்களோட உள்ளங்களை எப்படி அவங்க அலங்கரித்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சஹாபாக்கள் அல்லாஹ்வோட தூதர் எப்படி அலங்கரித்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்களோட உள்ளங்களை ஈமானை கொண்டு, அல்லாஹ்வின் அச்சத்தை கொண்டு, அல்லாஹ்வின் நேசத்தை கொண்டு, அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலம் அவங்களோட உள்ளங்களை அலங்கரிச்சாங்க.
நம்மளோட உள்ளங்கள் எப்படி இருக்கு? நம்மளோட உள்ளங்கள் எப்படி இருக்கு சொல்லுங்களேன். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதில் சந்தோஷம், பாவங்கள் செய்வதில் சந்தோஷம், குற்றங்கள் செய்வதில் சந்தோஷம், வீணான பேச்சுகள்ல கலைப்பது சந்தோஷம். குர்ஆன் ஓதுவதில் நமக்கு ருசி இல்லை, தொழுவதில் ருசி இல்லை. பயானை கொஞ்சம் நீட்டிட்டா பிரச்சனை, தொழுகையை கொஞ்சம் நீட்டிட்டா கம்ப்ளைண்ட் பிரச்சனை. என்ன நமக்கு என்ன பிரச்சனை? இந்த தீனோட விஷயத்துல மஜ்லிஸ்ல உட்கார்ந்துட்டு கொஞ்சம் நீட்டிட்டா பிரச்சனை. ஆனா உலகத்தோட விஷயத்துல நீங்க எவ்வளோ காலங்கள் வேணா, ஃபேஸ்புக் நோன்றதா இருக்கட்டும், வாட்ஸ்அப் நோன்றதா இருக்கட்டும், ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடியதா இருக்கட்டும், அதுல எவ்வளவு காலங்கள் வேணா கழிக்கலாம், அதுல பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல தானே வாழ போறோம். நமக்கு மௌத்து என்பது கிடையாது, நமக்கு மௌத்து என்பது கிடையாது. மௌத்தை மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு தான் அல்லாஹ்வோட ஹதீஸ் படிச்சேன், அல்லாஹ்வோட தூதரோட ஹதீஸ். ஒரு மனுஷன் உயிரோட இருக்கிறதுக்கும் மௌத்துக்கும் என்ன சம்பந்தம்? செத்ததுக்கும் என்ன சம்பந்தம்? உயிரோடு இருக்கக்கூடியவன் அல்லாஹ்வோட நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பான். மரணித்தவன் தான் அல்லாஹ்வை நினைவு கூறுவ மாட்டான். பாருங்கள் சகோதரர்கள், அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வின் நமக்கு அச்சத்தை வர வேண்டும். எவ்வளவு திக்ர் இருக்கு. அல்லாஹ்வோட தூதர் பாருங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க. இது வேற தலைப்பு இருந்தாலும் இந்த அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக சொல்றோம் பாருங்க. அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வோட தூதர் ஒரு நாளைக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ தூபு இலை இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், இது 100 முறை 70 முறை சொல்லுவாங்க ரிவாயத் வருது. நம்ம பாவங்கள் செய்து கொண்டே இருக்கோம், நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்மளோட மூளைகள்ல என்ன ஓடுது, நம்மளோட சிந்தனைகள்ல என்ன ஓடுது, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம மூளைக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னோட நாவல அடுத்த வார்த்தை என்ன வர வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம என்ன சிந்திச்சு கொண்டு என்ன பேசி கொண்டிருக்கிறோம், என் உள்ளத்துல என்ன ஓடுது, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம ஏதோ இங்க வந்துட்டோம், வாழணும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு வாழணும் அப்படின்னு தான் நம்மளோட வாழ்க்கையை போயிட்டு அல்லாஹ்வை திருப்தி கொள்ளணும், அல்லாஹ்வை அதிக அதிக. ஒருத்தர் சுப்ஹான் அல்லாஹ் சொல்றாரு, பாவம் செய்வாரா? அவரோட வியாபாரத்துல ஹராம கலப்பாரா? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாரு. அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு சாட்சி பார்த்துட்டு படம் பார்த்துட்டு இருப்பாரா? அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தவறான செயல்களை செய்வாங்களா? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு ஏதாவது பாவங்கள் செய்ய முடியுமா அவரால்? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டு ஏதாவது தர்காவுக்கு போக முடியுமா? வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிட்டு ஏதாவது ஒரு தர்காவுக்கு போய் போய் நிப்பாரா அவரு?
வேற எங்கேயாவது போய் சுஜூது செய்வாரா அவரு? அல்லாஹ்வோட பள்ளியில அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யாம வேற ஏதாவது அடக்க ஸ்தலத்துல போய் அங்க கபர்ல போய் சுஜூது செய்வாரா? திக்ர் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறணும். இதுதான் நம்மளோட உள்ளங்கள். அலா பி திக்ரில்லா தத்மஇன்னல் குலூப். உங்களுக்கு அல்லாஹ் உங்கள் உள்ளங்கள் அமைதி பெறணுமா? எனக்கு டென்ஷனா இருக்குது, எனக்கு பிபி ஏறிடுச்சு, நான் பிபி மாத்திரை சாப்பிட்றேன், என்னோட வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, ஒரே கஷ்டமா இருக்கு, ஒரே பிரச்சனையா இருக்கு, டிப்ரெஷன்லயே வாழ்றேன். அல்லாஹ் தஆலா சொல்ற, நீங்க என்ன செய்யுங்க, இந்த திக்கிரை ஓதுங்க. டிப்ரெஷன் இருக்கா, சைக்காட்ரிஸ்ட்க்கு போக தேவையில்ல, எங்கேயோ போய் மாத்திரை சாப்பிட தேவையில்ல. அல்லாஹ் தஆலா சொல்றா, இந்த திக்கிர் ஓதுங்க போதும் உங்களுக்கு. எவ்வளவு பெரிய டிப்ரெஷன் என்ன, எந்த திக்ர் செய்யும் போதும் நம்ம அந்த பொருளை உணர்ந்து அது உருக்கமா இருந்து செய்தால் மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். பாருங்க, இந்த டிப்ரெஷனுக்கு ஒரு துவா அல்லாஹ் தஆலா ரொம்ப அழகா சொல்லித்தர. லா இலாஹ இல்லல்லாஹு அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இதை ஓதுங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய டிப்ரெஷன் இருந்தாலும் போயிடும், எவ்வளவு பெரிய டிப்ரெஷன் இருந்தாலும் போயிடும். ஹதீஸ்ல வரக்கூடியது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கையிலேயே மருந்தை வச்சுட்டு குரானையும் ஹதீஸையும் வச்சுட்டு உலகம் ஃபுல்லாக நம்ம போய் தேடுறோம். அவன் யூதனும் கிறிஸ்துவனும் என்ன பண்றான் தெரியுமா? நம்மளோட எதிரியும் இந்த குரான் ஹதீஸை வச்சு தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான். நம்ம கிட்ட எல்லாமே வச்சுக்கிட்டு நம்ம போய் ரோட்ல போய் நிற்கிறோம். இன்னும் கூட இழிவு அடைவோம், இன்னும் கூட எதிரிகள் சாட்டப்படும். ஏன்? நம்ம முஸ்லிம்களாக ஆகாத வரைக்கும், நம்ம அல்லாவை நினைவு கூறாத வரைக்கும், அல்லாவுக்கு மாறு செய்கிற வரைக்கும். நான் ஒரு ஜினா செய்யணும், ஒரு விபச்சாரம் செய்யணும், அல்லாவை நினைத்து கொண்டு இருந்தா அந்த செயலை செய்வேனானா? மது அருந்துவேனானா? படம் பார்ப்பேனானா? ஒரு பெண்ணோட விபச்சாரம் செய்வேனானா? பனி இஸ்ரேல்ல ஒரு கூட்ட அந்த இதுல போய் குகையில மாத்திக்கும் போது அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன? நீங்க அல்லாவுக்கு அஞ்சி கொள்ளுங்கள் சொன்னாங்க. ஜினா செய்யறதுக்கு எல்லா வழிகளும் இருந்தது, உடனே பயந்து வந்துட்டாங்க. அந்த பயம் வரணும் இல்ல, அந்த திக்கர் செஞ்சுட்டே இருக்கணும் இல்ல. அப்போதானே நம்ம உள்ளத்துல சுத்தமா இருக்கும், பரிசுத்தமா இருக்கும். ஏதோ நம்ம திக்ர் செய்யறது கூட ஏதோ அப்படியே ஓட்டிகிட்டே போனா எல்லாம் வராது. சுப்ஹானல்லாஹ் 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 இப்படி கிடையாது. சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் நீ மிக பரிசுத்தமானவன். சுப்ஹானல்லாஹ்வோட பொருள் நீ மிக பரிசுத்தமானவன். அதை உணர்ந்து யா அல்லாஹ் நான் உன்னை பரிசுத்தப்படுத்துறேன். நம்ம பரிசுத்தப்படுத்தினாலும் படுத்தலனாலும் அல்லாஹ் தஆலா பரிசுத்தமானவன் தான். நான் உன்னை பரிசுத்தப்பட, சுப்ஹானல்லாஹ் நீ மிக பரிசுத்தமானவன். இதை சொல்றோமா நம்ம உணர்ந்து? அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எல்லா புகழும் உனக்கு தான். அல்லாஹு அக்பர், நீ தான் மிக பெரியவன், உனக்கு முன்னால் வேற எதுவும் பெருசு கிடையாது. அதை உணர்ந்து நாம் சொன்னால்தான் இதுக்கு தாக்கத்து. அதோட இது நம்ம கை மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை கூட அல்லாஹ்வோட திக்ர் மேல வைக்கல. எதிரிகள் தாக்கப்படுறாங்களா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, கவலை இருக்கா, நீ சொல்ற அது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா கலக். நீங்க ஓதுங்க.
ரதியத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீன் பி முஹம்மது நபி. ஒருத்தங்க பாக்குறாங்க, அவன் பிஜேபியில் இருக்க RSS Hindu மணி பைப், இந்த துவாவை நீங்க இஹ்லாஸோட ஓதுங்க. ரதியத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதி நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய அநியாயக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அக்கிரமக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் இஹ்லாஸோடு தக்வாவோடு நீங்க இந்த ஓதுனீங்க அப்படின்னா அவனோட உள்ளத்துல அல்லாஹ் தஆலா அச்சத்தை தருவான் அப்படின்னு. உங்களோட உள்ளத்துல கிடையாது. நீங்க சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பயந்துடுறீங்க இல்லையா? நீங்க பயப்படவே தேவையில்லை. அப்படிப்பட்ட சமுதாயமே அல்லாஹ்வோட தூதர் உருவாக்கல. நல்ல தைரியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குனாங்க. அல்லாஹ் நம்ம அதிக அதிகமாக நினைவு கூறணும் சகோதரர். நமக்கு ஏதாவது பிரச்சனைனாலே நம்ம அல்லாஹ் நினைவு கூறுவதை விட்டுட்டு வேற எல்லா விஷயமும் செய்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருளட்டும் என்று பிரார்த்தித்தவனாகவும், அல்லாஹு தாலா எந்த விஷயத்தை கேட்டோமோ சொன்ன எனக்கும் உங்களுக்கும் நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா நமது பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹு தாலா நமக்கு கபரின் வேதனை விட்டும் சோதனை விட்டும் பாதுகாப்பானாக. நரகத்தின் வேதனை விட்டும் சோதனை விட்டும் பாதுகாப்பானாக. சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை பெறக்கூடிய நன்மக்களில் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்தவனாக இந்த ஜுமாவின் முதலுருவை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.